Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான கேரட் ஆயில் வீட்டிலேயே வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கடையில் வாங்கினோம் அப்படின்னா இதனோட ரேட் வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டிலே வந்து எந்த செலவும் இல்லாமல் எப்படி வந்து கேரட் ஆயில் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் 2 பெரிய கேரட் எடுத்திருக்கேன். அதோட மேல் பாட்டை கீழ்ப்பாட்டை கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலோடு எடுத்திருக்கேன். தோலோடு எடுக்கும் பொழுது அதனுடைய சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதனால் நான் தோலோடு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய் சீவுறதுல நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம டேரெக்டாக சன்லைட்டில் வச்சு காய வச்சு எடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அப்போ தான் அதனோட பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதனால் நல்லா டேரெக்டாக சன்லைட்டில் வச்சு காய வச்சுக்கலாம். மார்னிங் டு ஈவினிங் வச்சாலே போதுமானது. ஈவினிங் இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம். எந்த ஈரப்பதம் இல்லாத ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம். அதில் இந்த துருவின கேரட், அதாவது காய வச்சுருக்க அந்த ட்ரையான இருக்குல்லையா, அது எல்லா கேரட்டையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுவும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போதே நமக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுலேயும் நம்ம இந்த கேரட்டை வந்து நம்ம அதில் நல்லா வந்து மூழ்க வச்சு எடுக்கும் பொழுது அதனோட முழு சத்துக்களும் நமக்கு இறங்கி நல்லா வந்து அதனோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கேரட்டுக்குள்ளே நல்லா அந்த ஆயில் ஃபுல்லாத்தையும் நல்லா வந்து அது நல்லா வந்து மூழ்கிற அளவுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அதனோட கலர் லைட்டாக தான் இருக்குது. ஆனால் இதை 3 டேஸ் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். 3 டேஸ் கழித்து நம்ம இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு கோல்டன் கலரில் வந்து இது சேஞ்ச் ஆகிருக்கும். அதனால் இதை நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு 3 டேஸ் கழித்து இதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 3 டேஸ் ஆகிடுச்சு. எடுத்து பார்த்தா பாருங்கள், அதனோட கலரே நல்லா வந்து சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்களேன். அந்த அளவுக்கு அதனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அதனுடைய கேரட்டோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் உள்ளே இறங்கி நல்லா நமக்கு இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா அந்த கேரட்டை ஃபுல்லாக நம்ம அப்படியே அமுத்தி எடுக்கும் பொழுது அதில் இருக்க எல்லா எண்ணெயும் நமக்கு வந்துட்டு அதோட சக்கை மட்டும் தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அகைன் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு நல்ல வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம டெய்லியும் நைட்டு நம்ம மார்னிங் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 3 மந்த்ஸ் வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம 3 மந்த்ஸ் வந்து நம்ம வெளியில் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவை கிடையாது. இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா இந்த கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின், விட்டமின் சி இருக்குது. இது எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். Morning and night 2 times use பண்ணலாம். ரெண்டே ரெண்டு சொட்டு இல்லாட்டி 3 சொட்டு மட்டும் நமக்கு போதுமானது. நம்ம நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நம்ம என்ன பண்ணலாம், நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு மார்னிங் எந்திரிச்சு நம்ம அஸ் யூஷுவல் எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். இதே வந்து டே டயத்தில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம என்ன செய்யலாம், அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வாஷ் பண்ணிக்கலாம். எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுக்குமே இது வந்து செட் ஆகும். அதே மாதிரி கருவளை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது மாறும், அது மறைஞ்சிரும். கழுத்துக்கு கீழே அந்த கை கால்லாம் எந்த இடத்துல கருப்பாக இருந்தாலும் அந்த இடத்துல யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கருமையெல்லாம் மாறிடும். தொடர்ந்து நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து ஒயிட் ஆகும். நம்மளோட ஸ்கின் வந்து அந்த கருப்பெல்லாம் மறைஞ்சு நல்லா ஒயிட் ஆகிறத பார்க்க முடியும். அதே மாதிரி சுருக்கம் மறைஞ்சு உங்களுக்கு வயசு வந்து நல்லா குறைஞ்சு ஒரு, அதாவது 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு யங்கான லுக் வந்து நமக்கு கிடைக்கும். பெரிய ஒரு பெனிஃபிட்டே அதுதான். அதாவது அந்த சுருக்கம் எல்லாம் மறைஞ்சு உங்களுக்கு நல்ல யங்கான லுக் வந்து கிடைக்கும். அதே மாதிரி 7 டேஸ் யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 1 மந்த் யூஸ் பண்ணிங்கன்னா டோட்டலாக ரொம்ப நல்லாவே அதனோட ரிசல்ட்டை நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா பார்க்க முடியும். தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பார்க்க முடியும். உங்கள் பாடியில் எந்த இடத்துல அந்த கருப்பாக இருந்தாலும் அது எல்லாமே மறைஞ்சு நம்ம நல்ல ஒரு ஒயிட்டாக நமக்கு ஒரு ஸ்கின் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watch.